இன்னைக்கு நாகூர் தர்காவில் தலைமாட்டு பாவை காட்டுறேன் பாருங்கள். இருக்கிறவங்க கொடுங்க. நாகூர் தர்காவிலேருந்து நம்ம பேசுகிறோம் இப்போது. அது ராபித்துல் அதபியாவை பற்றி உங்களுக்கு நான் காட்டுறேன் இப்போ. இதில் பாருங்கள், அது ஒரு மணரா அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஒரு மணரா, இது பள்ளி. சரியா? அங்கே நம்ம அப்படியே பேசிக்கிட்டே போவோம். இங்கே சில பெண்கள் வந்து எல்லாம் சரியில்லாத அசிங்க அசிங்கமாக பேசிட்டு கத்திட்டு கிடக்குறாங்க. அதனால தான் நான் உங்களை கீழே காட்டாமல் குப்பாவை மட்டும் காட்டுறேன். இறைவனை இறைத்தலங்களில் வந்து இறைவனை தேடி வரணும், அப்போது நிம்மதி கிடைக்கும். இறைத்தலங்களில் வந்து சும்மா ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி பொழுதுபோக்காக வந்து போகிறவங்களுக்கு அதில் அருமை தெரியாது. இறைவனை தேடக்கூடிய இடம் வந்து புனிதமாக இருக்கணும். சரியா? அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். எங்கே தேடணுமோ அங்கே தேடணும். வீட்டில் இருக்க எல்லாம் வந்து தர்காவுக்கு வந்துடுது. உழவ தர்காவுக்கு வர வேண்டியவங்கெல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இப்படி கால் மேலே கால் போடக்கூடாது. கால் மேலே கால் போட்டு ஆட்டக்கூடாது. ஆ, அப்படி சும்மா உட்காருங்க. இந்த வந்து என்னண்டா பாருங்கள், அலங்காரம் பாருங்கள். தலைமாட்டு பக்கம் எப்படி இருக்கண்டு. ஆ, என்னண்டா அழகாக தெரியுதா? அங்கே எங்கே உட்காந்துட்டு என்ன மறைக்கிறாங்க, உன்னை காட்டுறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே காலம் பூரா இங்கே தான் இருக்குங்கள, நான் வர மாட்டேங்குதுங்க இந்த இடத்த விட்டு. அதனால என்னால் ஃபுல்லாக காட்ட முடியல எதையுமே. வாசலில் தான் டெய்லி காட்டுறதா இருக்குது. வாங்க நம்ம ஒரு இடமா போய் உட்காந்து நம்ம பேசுவோம். அப்படியே போய்கிட்டே காட்டுற பேசுகிறேன், இல்லாட்டி நான் உங்களுக்கு சரியா. ராபித்துல் அதவியா என்ன செய்கிறாங்கண்டா, பெரிய சூஃபி அவங்க. அவங்க ராபித்துல் பஸ்ரியாவை போல் ஞானத்தை நிறைஞ்சவங்க, Sufism உள்ளவங்க. அவங்க என்ன செய்கிறாங்கண்டா, ஒரு தடவை ஏதோ தெருவில் ஏதோ குனிஞ்சி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. பாருங்க, அந்த பக்கம் தலைமாட்டு பக்கம் கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்க, நிறைய இபாதத்து நிறைஞ்ச ஒரு சூஃபி பெண்மணி அவங்க. அவங்க தேடிட்டு இருக்கிறத ஏதோ தேடுறாங்களேன்ற பார்த்துட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அங்கே இருக்கிற அங்கே இருக்கிறவங்க என்ன செஞ்சிட்டாங்கண்டா, எல்லாம் அங்கே இருக்கிறவங்களும் சேர்ந்துக்கிட்டு அந்த அம்மாக்காண்டி தேடுறாங்க. என்ன தேடுறாங்கன்னு தெரியலையேங்குது, நாங்களும் தேடுறோம் அப்படின்ட்டு தேடுறாங்க. ஆனால் அவங்க என்ன தேடுறாங்கன்னு தெரிஞ்சால் தானே தேடி எடுத்து கொடுக்க முடியும். அதனால் அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கு வந்து நாங்களும் தேடுறோம், என்ன தேடுறோம், என்ன வேணும், என்ன தேடுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதை நாங்களும் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அந்த அம்மா சொல்கிறாங்க, அதுக்கு நான் என்ன தேடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, தேவையில்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க மறுபடியும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால இவங்க என்ன தேடுறாங்கன்னு தெரியலையேண்டு மறுபடியும் திருப்பிக்கிட்டு கேட்குறாங்க. வந்து இந்த மாதிரி நீங்கள் என்ன தேடுறீங்கன்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, ஊசியை தான் தேடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ரெஜமான்ற வாசல், ரெஜமா துவா செய்யுங்க. பாருங்கள், கால் மாட்டு பக்கம். அடுத்து அம்மா வாசலுக்கு போவோம். அம்மா வாசல் பாருங்கள், இது ஊசியை தான் தேடுறேன் நானுன்னு சொல்லிட்டு அம்மா வாசலுக்கு சலாம் சொல்லிக்கோங்க. அடுத்தது சின்ன ஜமாசை, சின்ன ஜமாசனுக்கு சலாம் சொல்லிக்கோங்க. நம்ம போவோம் இப்போ அப்படியே அலங்கார வாசலுக்கு போவோம். ஆ ஊசியை தான் தேடுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அவங்க எல்லாரும் அதே போல் அந்த ஊசியை தேடுறாங்களுவே. அங்கே ஊசி கிடைச்ச மாதிரி தெரியல. ரொம்ப நேரம் ஆச்சு, மறுபடியும் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஊசி இல்லையே, என்ன செய்யறது அப்படின்ற கவலையில், ஊசி இல்லையேங்கிற கவலையில் மறுபடியும் திருப்பி கேட்குறாங்க. பாருங்க, இது அலங்காரம் இந்த வாசலில் மேலே உள்ளது இடம். சரியா? ஏதோ ஒன்று குறுக்க குறுக்க வரும் அப்படின்ட்டு கொடி பறக்குதா, பார்க்கவே அழகாக இருக்குது. ஊசியை பார்க்குறப்ப அங்கே ஊசி எங்கேயுமே கிடைக்கல, யாருக்குமே இல்லை, ஊசி இல்லைங்கிறத தெரிஞ்சிட்டாங்க. அப்போது திருப்பிட்டு கேட்குறாங்க, அம்மா நீங்கள் ஊசி போட்ட இடம் எதுன்னு தெரி சொன்னீங்கன்னா, எங்கே போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் பொறுப்பாக தேடுவோம், எல்லா இடமுமே தேடுறீங்களே அப்படின்னு கே சொல்கிறாங்க அங்கே கூட இருந்தாங்கெல்லாம். அதுக்கு ராபியத்துல் அதவியா அவங்க சொல்கிறாங்க, இது உங்களுக்கு தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நல்லா இருக்கீங்களா?
இருக்கம்மா, அவங்க தேவையில்லாதது இது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவங்க சொல்கிறாங்க, எங்கே தான் தேடுனீங்க, எங்கே தான் தொலைச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக தேடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் வீட்டில் தான் போட்டேன், வீட்டில் தான் நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் போட்டதுக்கு இங்கே எதுக்கு தேடுறீங்கன்னு சொல்கிறப்போ அவங்க சொல்கிறாங்க, இங்கே தான் வெளிச்சமாக இருக்குது, அதனால தான் நான் இங்கே தேடுறேன்றாங்க.
اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه.
வாங்க சொல்லி முடிச்சுட்டு மீதி சொல்கிறேன். வாங்க சத்தத்தை கேளுங்க. அப்புறம்
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الله أكبر.
ஓ அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஊசியை தேடிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ வீட்டில் தொலைச்ச ஊசியை ஏம்மா இங்கே தேடுறீங்கன்னு சொன்னப்போ அவங்க சொல்கிறாங்க, வீட்டில் இருட்டாக இருக்குது, இங்கே தான் வெளிச்சமாக இருக்குது, அதனால தான் நான் இங்கே தேடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னா அது போல தான் நம்மளும் எங்கே எங்கே வெளிச்சமாக இருக்கோ அங்கே தான் நம்ம வந்து இறைவனை தேடி நம்ம போகிறோமே தவிர உலக காரியங்களை இறைவனை தேடி போடுறோம். நம்ம தேட வேண்டியது நம்முடைய மனசுக்குள்ளே இறைவனை தேடணும். அது முதல் முக்கியம். இதான் நான் இந்த இடத்துல சொல்ல வந்திருக்கேன். இறைவனை தேடக்கூடியது ஆன்மீகத்தில் தேடணும். இங்கே சில பெண்கள் தர்கால வந்து உட்காந்துக்கிட்டு வாயில கொஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை எடுக்கவும் முடியல, ஈனம்பு வளர்த்துக்கிட்டு உட்காந்துருக்குதுங்களவ. அதனால் அதனால் சரியாக ஃபோட்டோவெல்லாம் பிடிச்சி காட்ட முடியல. சர சரமண்டியாக அவங்கள்ட்டெல்லாம் பேச முடியாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த லைவ் போடுறேன் பாருங்கள். மற்ற வீடியோ பாருங்கள். கொஞ்சம் நேரம் போட்டிருக்கேன், முழுசாக பாருங்கள் மற்ற வீடியோ. நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.